சின்னையா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கு சபதமேற்று வருகை தந்திருக்கிற அண்ணன் அன்புமணியின் உடன்பிறவாய் தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு என்று சொன்னால் பலருக்கு பல லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற நூத்தி எட்டு திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ். அதே போலதான் இந்த நூத்தி எட்டாவது நடைப்பயணம் நிறைவின் மூலம் தமிழகத்திலே பல திட்டங்களை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அரசுக்கு நினைவு கொள்கிற வகையிலே இன்றைக்கு இந்த நடைப்பயணம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன். ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு, வன்னியர்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுக்க மறுக்கிறாய்? இடஒதுக்கீட்டிற்காக என் தாத்தா சிறைக்கு சென்றார், எங்க அப்பன் சிறைக்கு சென்றார், நாங்களும் சிறைக்கு சென்றோம், எங்களுடைய பிள்ளைகளும் டிசம்பர் பதினேழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சிறைச்சாலைகளை நிரப்ப போகிறோம். கொட்டும் மழையிலே கோடையிடை மின்னலிலே உழைப்பவன் யாரடா? இந்த வன்னியர் ஜாதியும் தானேடா தானேடா. அவன் கேட்கின்ற உரிமையை கொடுக்காமல் போகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசே, உன்னை வீட்டுக்கு அனுப்புகிற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் ஆட்சி கட்டிலே அமர்ந்து முதல் நாள் முதல் கையெழுத்து இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.